Hello friends, welcome to G S Academy. இன்னைக்கு நம்ம COGNIZANT உடைய work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல work from home opportunity, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா எஸ்பிஇ கஸ்டமர் சர்வீஸ் பிஆர் தான் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான், மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரிக்வயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்களுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு கஸ்டமர் சர்வீஸ் ஜாப் தான். ஸோ அதனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்து COGNIZANT சர்வீஸ் பேஸ் பண்ணி நிறைய என்கொயரிஸ் வரும். ஸோ அதெல்லாமே நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும், சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கிற ஆஃபீஸ்க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்ல ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷனல் பாயிண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இது ஒர்க் மாடல் பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்லி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டின்றது தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டேட் பப்ளிஷ் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. So within ten to fifteen டேஸ்க்குள்ளே எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க. நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பப்போ வர அப்டேட்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Handle customer enquiries efficiently and provide accurate information to the ensure customer satisfaction. நிறைய கேள்விகள் வரும் கஸ்டமர் சைட்லேருந்து, நீங்கள் அதுக்கு ப்ராப்பராக அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு கஸ்டமர் ரெக்கார்ட்ஸை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும் எக்ஸலில். ஸோ அதனால எக்ஸல் நல்லா தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் நல்லா இருக்கணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.